தேனி மாவட்டத்திற்கு கஞ்சா விற்பனை செய்ய வந்த சிவக்குமார், மல்லேஸ்வர் ராவ், விஜயபாபு உள்ளிட்ட மூன்று கஞ்சா வியாபாரிகள் ஆந்திர மாநிலத்தில் கைது செய்து அவர்களிடம் இருபத்தி மூன்று கிலோ கஞ்சா மற்றும் கார் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் ஆந்திராவிலிருந்து கஞ்சா வாங்கி வந்து சிறு வியாபாரிகளுக்கு விற்பனை செய்து வந்த போது இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு கிலோ கஞ்சா பிடிபட்டது. அப்போது நிரஞ்சனா, சரவணக்குமார், மகாலட்சுமி, ஈஸ்வரி ஆகிய நான்கு பேர் ஆந்திர பிரதேச மாநிலத்திற்கு கஞ்சா வாங்கி தேனி, விருதுநகர், ராஜபாளையம், சேத்தூர் போன்ற பகுதிகளில் உள்ள சிறு வியாபாரிகளுக்கு கஞ்சா விற்க திட்டமிட்டிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேனி மாவட்டத்திற்கு கஞ்சா கொண்டு வந்த வழக்கை முழுமையாக சார்பு ஆய்வாளர் கதிரேசன் தலைமையில் ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டது. ஊர் பெயர் விவரம் தெரியாத குற்றவாளியை பிடிக்க ஆந்திர பிரதேச மாநிலம் விஜயநகரத்திற்கு தனிப்படை அனுப்பி வைக்கப்பட்டது. விஜயநகரத்தில் இரண்டு வாரங்கள் தங்கியிருந்து உள்ளூர் காவல் அதிகாரிகளின் உதவியோடு அத்தனிப்படை கஞ்சா மொத்த விற்பனையாளர்களை கண்டுபிடித்து குற்றவாளிகளான சிவக்குமார், மல்லேஸ்வர் ராவ், விஜயபாபு உள்ளிட்ட மூன்று பேரை தனிப்படையினர் கைது செய்தனர். தேனி, திண்டுக்கல், மதுரை மாவட்டங்களுக்கு கஞ்சா மொத்த விற்பனை செய்து வந்த அந்த மூன்று குற்றவாளிகளையும் கைது செய்த தனிப்படை இருபத்தி மூன்று கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து கஞ்சா பதுக்கி வைக்கப்பட்டிருந்த காரையும் பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கில் கஞ்சா விற்பனை செய்த ஒன்பது குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் இருந்து செயல்படும் கஞ்சா மொத்த விற்பனையாளர்கள் தப்பித்துவிடக் கூடாது என்பதற்காக வணிக ரீதியிலான பெருமளவு கஞ்சா பறிமுதல் செய்யப்படும் வழக்குகளில் மொத்த குற்றவாளிகள் சங்கிலி தொடர் ஆய்வு நடந்து வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களில் மூன்றாவது அதிரடி நடவடிக்கையாகும். ஒன்பது குற்றவாளிகளில் மொத்தம் ஏழு குற்றவாளிகளின் வங்கி கணக்குகள் முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பதினஞ்சாம் தேதி ரெண்டு பேரும் ஈஸ்வரி, மற்றும் மகாலட்சுமி மகாலட்சுமி ரெண்டு பேர் ஆந்திரா இருந்தால் கஞ்சா கடத்தல் பண்ணும்போது இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு கிலோ கஞ்சாவோட ரெண்டு பேரும் நம்ம அரெஸ்ட் பண்ணோம். அரெஸ்ட் பண்ணும்போது நம்ம என்கொயரி பண்ணதில் அவருக்கு ரெண்டு பேர் அவர் ரெண்டு பேர் உத்தரவு, சரவணகுமார் மற்றும் நிரஞ்சன் நிரஞ்சன் இந்த ரெண்டு பேர் உத்தரவில் அவர் ஆந்திராவுக்கு போய் இந்த கஞ்சா வாங்கிட்டு வந்தார். இதில் யார் வந்து கஞ்சா கொடுத்தான்னு சொன்னால் ஆந்திராவில் மூணு பேர், அவர் ஒருத்தர் பேர் சொன்னார், பட் அவரோட டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியாது அந்த டைமில். அது இல்லாமல் இங்கே வந்து அவரோட ஆக்டிவிட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கம்பம் ரீஜன், உத்தமபாளையம், அது இல்லாமல் விருதுநகர், திண்டுக்கல், மதுரையில் கூட அவர் ரீட்டைல் செல்லர்ஸ், இந்த சில்லறை வியாபாரம் பண்ணுற கஞ்சா செல்லர்ஸ் வந்து இவர் கஞ்சா மொத்தம் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுப்பாரு. அதில் வந்து ராஜபாளையம் சேர்ந்த சே சேத்தூர் சேர்ந்த மூணு பேர், அதில் வந்து கனிராஜா, தென் பால் பாண்டி மற்றும் மணி, அந்த மூணு பேர் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதில் கனிராஜா அண்ட் மணியை நம்ம அரெஸ்ட் பண்ணோம். பால் பாண்டி இன்னும் தலைவராக இருக்கான், அவனை அரெஸ்ட் பண்ண வேண்டியது. ஆனால் நமக்கு மெயினாக வந்து இப்போ கஞ்சா கடத்தல் வந்து க குறைக்கணும், நம்ம தமிழ்நாட்டில் கஞ்சா இல்லாத மாநிலமாக மாற்றணும்னு சொன்னால் அதில் நமக்கு மெயினாக வந்து ஆந்திரா தான் வருது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கஞ்சா வந்து ஆந்திரா தான் வருது. ஸோ அதனால நம்ம தனிப்படை கதிரேசன் எஸ்ஐ என் டீமோட தனிப்படை போட்டு அவர் நமக்கு அசிஸ்டன்ட் ஐஓ நாமினேட் பண்ணி அவனை நம்ம ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஆந்திரா அனுப்புகிறோம். அவர் ரெண்டு வாரம் விஜயநகரம் மாநிலம் சாரி விஜயநகரம் மாவட்டத்தில் கேம்ப் பண்ணி அங்கே அந்த அடையாளம் தெரியாத பேர் தெரியாத ஒரு அக்யூஸை நம்ம தேடி போகிறோம். ஸோ அங்கே லோக்கல் போலீஸோட சப்போர்ட் வச்சு அதில் வந்து அதில் சிவகுமார்னு சொல்லி ஒருத்தன், விஜயநகரம் சேர்ந்த சிவகுமார் ஒருத்தனும், அவனோட ரெண்டு பேர் அசோசியேட்ஸ் மல்லேஸ்வர் ராவ் அண்ட் விஜய் பாபு, அந்த மூணு பேர் மொத்தமாக அவர்கிட்ட இருந்த இருபத்தி மூணு கிலோ கஞ்சாவை பிடிச்சி அங்கே நம்ம அங்கே டிரான்சிட் வாரண்ட் வாங்கி அங்கேருந்து நேற்றுக்கு நம்ம இங்கே கொண்டு வந்தோம். அவனை இப்போ என்டிபிஎஸ் கோர்ட்டில் ஒப்படைக்கிறோம். அந்த அவனோட காரு கூட நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம். இருபத்தி மூணு கிலோ கஞ்சா அண்டு கார், அவனோட கார் சீஸ் பண்ணியிருக்கோம். அதை நம்ம கொண்டு வந்துருக்கோம். ஸோ இதில் மெயின் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடந்த ஒரு ரெண்டு மாதமாக இது மூணாவது ஆப்ரேஷன் நம்ம ஆந்திர பிரதேசில் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம கம்பம் நார்த்தில் ஒரு கேஸு, கடமலை குண்டு, ஆண்டிப்பட்டி, இந்த மூணு காவல் நிலையம் போட்ட கேசஸில் வந்து நம்ம ஆந்திராவில் அக்யூஸ் பிடிச்சி நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கோம். இது வந்து the third operation நம்ம பண்ணது. இதை மூணு ஆப்ரேஷனில் சேர்த்து நம்ம இப்போ வரைக்கும் ஏழு பேர் நம்ம ஆந்திராலேருந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது தொடர்ந்து இதே இது மாதிரி இதை கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இது கஞ்சா வந்து தேனிக்கு இல்லாமல் தேனி, திண்டுக்கல், மதுரை இந்த மூணு நம்ம ஒரே ரீஜனாக பார்க்குறோம். ஏன்னா திண்டுக்கல், மதுரை எங்கே வந்தால் கூட தேனிக்கும் அது ஈஸியாக நமக்கு ஸ்மகல் ஆயிடும். ஸோ அதனால் இந்த மூணு ரீஜனுக்கு சப்ளை பண்ணுற எல்லாருமே நம்ம ஒரு சப்ஸ்டான்ஷியல் சீசர் இருந்தால் ஒரு ஆறு கிலோ எட்டு கிலோ சீசர் இருந்தால் கூட போதும். நம்ம நிறையா ஒரு நூறு கிலோ எண்ணூறு கிலோக்கு வெயிட் பண்ணாமல் ஈவன் சின்ன சின்ன சீசர் இருந்தால் கூட நம்ம அதில் வந்து ஆந்திரா யார் சப்ளை பண்ணுறாரோ அவரோட பேர் நம்ம கேஸில் கொண்டு வந்து அந்த ஆந்திரா சப்ளைனை பிடிக்கிறதுக்கு நம்ம தனிப்படை அமைக்கி அவர் வந்து தனிப்படை அங்கே போய் அந்த கேஸ் தான் பிடிக்கிறார். ஸோ இது தேர்ட் ஆப்ரேஷன். இதே மாதிரி இந்த ஆப்ரேஷன் கண்டினியூ ஆகும். நம்ம ஃபஸ்ட்டு பிடிச்சது இருபத்தி ஒன்று கிலோ, இப்போ பிடிச்சது இருபத்தி மூணு, மொத்தம் நாற்பத்தஞ்சு கிலோ. இதில் இப்போ இப்போ தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த ஃபைனான்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் முடிச்சு அதில் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சீஸ் பண்ண போகிறோம்.
சார், இப்போ கஞ்சாவில் மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் இருக்குங்களா, இல்லை போதை அப்படின்னு நம்ம வர இருக்கக்கூடிய அத்தனையிலும் நம்ம பிடிக்கணும்.
இப்போ தேனி நம்ம சவுத் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கஞ்சா தான் நமக்கு மெயின். ஸோ நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ சிந்தட்டிக் ட்ரக்ஸ் கூட மூவ்மெண்ட் இருக்கும். இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தா பெரியகுளம்ல வந்து ஒரு கேங்கை நம்ம பிடிச்சோம். அதில் வந்து ஆப்ரேஷனில் நம்ம கோயம்புத்தூர் அண்ட் பெங்களூர் சேர்த்து நம்ம அக்யூஸை பிடிச்சோம். இன்னும் சில பேர் பிடிக்க வேண்டியிருக்கும். பட் எந்த போதைப் பொருள் வந்தால் கூட நம்ம கண்டிப்பாக அதில் source tracing tracing of source பண்ணுறோம். So so tracing tracing of சோர்ஸ்னா அந்த பொருள் வந்து யார் யார் கை மாற்றுதோ, எங்கெங்க வருதோ எல்லா அக்யூஸும் நம்ம பிடிக்கணும். Forward and backward linkages. Forward லிங்கேஜஸ்னா அந்த கஞ்சா வந்து அடுத்து யார் யாருக்கு போய் அது சேல்ஸ் ஆகுது, கஸ்டமர் போகுதோ. பேக்வர்ட் லிங்கேஜ்னா அதோட சோர்ஸ் என்ன, எங்கேருந்து அது வருது, இது ரெண்டுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். இந்த கேஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரெண்டு பேர் மகாலட்சுமி அண்ட் இன்னும் அந்த லேடி ஈஸ்வரி, அவரை மட்டும் பிடிச்சி கேஸ் போடாமல் அவர் யாருக்கு விற்க போறாருன்னு சொல்லி நம்ம தேடணும். அவர் யார் உத்தரவில் ஆந்திரா போனாரோ ஆந்திராவில் யார் சப்ளை பண்ணுறாரு. ஸோ அந்த மொத்தம் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம் எல்லா அக்யூஸும் பிடிச்சி. ஸோ அதுதான் நம்ம இந்த கேஸில், இந்த கேஸ் இல்லை, இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு பத்து கிலோ மேலே பிடிச்ச எல்லா கேஸும் நம்ம இதே மாதிரி பண்ணுறோம்.